Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். சோஷியல் மீடியால நம்ம நிறைய சண்டையை கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய சண்டைகளை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இப்போ ஒரு சண்டை போயிட்டு இருக்கு பாருங்க, அல்டிமேட்டுங்க. செருப்பு சொம்பு சண்டை. இது கேட்கறதுக்கு காமெடியாவும் சில்லியாவும் தான் இருக்கு. ஆனா உண்மையாவே இப்படி ஒரு சண்டை போயிட்டு இருக்குங்க. அதாவது மணிமேகலை பிரியங்கா இஷ்யூ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப ரீசெண்டாவே சோஷியல் மீடியால அவங்களோட டாபிக் தான் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வருது.
இந்த பிரச்சனையில Manimegalai-க்கு பொதுமக்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. பிரியங்காக்கு விஜய் டிவி ஆட்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருந்த மணிமேகலை அவங்களோட யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அதுல ஒரு சொம்புவை காட்டி பிரியங்காக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருமே சொம்பு அப்படின்ற மாதிரி இன்டைரக்டா தாக்கி பேசியிருந்தாங்க. இத பார்த்து பயங்கரமா டென்ஷன் ஆன விஜய் டிவியோட சீனியர் ஆங்கர் Makapa Anand, எங்களையா சொம்புன்னு சொல்ற, உனக்கு இதுதான் பதில் அப்படின்னு சில செருப்புகளை காட்டி தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு. Makapa Anand Manimegalai-க்கு தான் இந்த பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னு சோசியல் மீடியால பேசிட்டு வராங்க. இதுதான் இந்த செருப்பு சொம்பு சண்டை.
குக் வித் கோமாளி ஷோல இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி மணிமேகலை போன வாரம் அதிரடியா அறிவிச்சாங்க. அதாவது அந்த ஷோல வந்து ஃபீமேல் ஆங்கர் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து கண்டஸ்டன்ட் தான். ஆனா அந்த வேலையை விட்டுட்டு என்னோட வேலையில தலையிட்டு அவங்க ஆங்கர் மாதிரியும் பண்றாங்க, என்ன வேலை செய்ய விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அது மட்டும் இல்லாம இது குறித்து நான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்லயும் சேனல் கிட்டயும் நான் போய் சொன்னேன். அதுக்கு அவங்க வந்து என்ன கன்வின்ஸ் பண்ணி நீங்க அவங்க கிட்ட சாரி கேட்கணும்னு சொன்னாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் எடுத்துட்டு அங்க வேலை செய்யணும்னு அவசியம் எனக்கு இல்ல, அதனால நான் சேனலை விட்டு வெளியே வந்துட்டேன், அந்த ஷோவை விட்டு வெளியே வந்துட்டேன்னு சொல்லியிருந்தாங்க.
அதையடுத்து நிறைய செலிபிரிட்டிஸ் Manimegalai-க்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. அனிதா சம்பத், சுசித்ரா, குரோஷி, ஃபரீனா, ஆனந்தி, ஷிவின்னு நிறைய பேர் Manimegalai-க்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அதுல திடீர்னு குரோஷி, ஃபரீனாலாம் பிரியங்காக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. குறிப்பா குரோஷி மணிமேகலை போட்டிருந்த போஸ்டுக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா அதை அவர் டெலீட் பண்ணிட்டாரு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நான் Manimegalai-க்கு விஷ் பண்ணி நான் கமெண்ட் பண்ணேன், ஆனா அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணல, அது மட்டும் இல்லாம எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல, அதனாலதான் நான் அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணேன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம குக் வித் கோமாளி ஷோல என்ன நடந்தது அப்படின்னு இந்த பிரச்சனை குறித்து அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுல
லாஸ்ட் எபிசோட்ல திவ்யா துரைசாமி எலிமினேட் ஆனாங்க. ஆக்சுவலி ஒரு கண்டஸ்டன்ட் வெளியே போறாங்கன்னா அவங்க கூட இருந்த இன்னொரு கண்டஸ்டன்ட் போகும்போது அவங்கள பத்தி பெருமையா பேசுவாங்க. அந்த மாதிரி தான் திவ்யா துரைசாமி எலிமினேட் ஆகும்போது பிரியங்கா திவ்யா துரைசாமியை பத்தி பேச வந்தாங்க. அதுக்கு மணிமேகலை வந்து பிரியங்கா நீங்க பேசாதீங்க, ஏற்கனவே நீங்க தான் ஆங்கர்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அதனால நீங்க பேச வேண்டான்ட்டு பிரியங்காவை தடுத்துட்டாங்க. அதனால பிரியங்கா டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்னா திவ்யா துரைசாமி வந்து என்னை பத்தி பேசியிருக்காங்க, அதனால நானும் அவங்கள பத்தி பேசணும்னு வந்தேன். ஆனா என்னை பேச விடாம மணிமேகலை தடுத்துட்டாங்க. என்னுடைய பேச்சு உரிமையை வந்து அங்க தடை பண்ணிட்டாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கோச்சிட்டு வெளியே போயிட்டாங்களாம். வெளியே போனதும் பிரியங்கா சேனல் தரப்புல போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி மணிமேகலை என்னை பேச விடாம தடுத்துட்டாங்க, என்னுடைய பேச்சு உரிமை அங்க மறுக்கப்பட்டிருக்கு, அது வந்து என்னை இன்சல்ட் பண்ண மாதிரி ஆயிருக்கு, என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா மணிமேகலை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா நடந்த ஷோல வந்து ரக்ஷன் மணிமேகலை வந்து ஆங்கர் பண்ணும்போது மணிமேகலை எல்லார் பேரும் சொல்லும் போது பிரியங்கா பேரை வந்து சொல்லாம விட்டுருக்காங்க. ரக்ஷன் தான் பிரியங்கா பேரை சொல்லி கூப்பிட்டுருக்காரா. அதுக்கப்புறமா மணிமேகலை கிட்ட வந்து சேனல் தரப்பு சொல்லியிருக்காங்க, இந்த இஷ்யூ பத்தி நீங்க நார்மலாவே பேசுங்க, பேசி கன்வின்ஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. மணிமேகலை வந்து என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேரவனுக்கு போயிட்டாங்க. இதுதான் அங்க நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுனிதாவும் அதே தான் பேசியிருந்தாங்க. அதாவது ஒருத்தவங்க போகும்போது கோ கண்டஸ்டன்ட் அவங்கள பத்தி பேச மாட்டாங்களா, அதே மாதிரிதான் திவ்யா துரைசாமி போகும்போது பிரியங்கா பேசினாங்க. ஆனா அவங்கள பேச வேண்டான்னு தடுத்தது மணிமேகலை தான். ஆனா அவங்க மேல பழி போட்டிருக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய செலிபிரிட்டிஸ் பிரியங்காக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. வனிதா விஜயகுமார், ஷக்கீலா, அமீர் பாவனிலாம் பிரியங்காக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. அதுல ஷக்கீலா பேசும்போது நிறைய பேர் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சிட்டு பிரியங்காவை ரொம்ப டேமேஜ் பண்றாங்க. நான் 2 பேர் கூடயும் ஒர்க் பண்ணிருக்கேன், 2 பேர் பத்தியும் எனக்கு தெரியும். Manimegalai-க்கு பிரியங்கா மேல பயம், எங்க தன்னை விட பீட் பண்ற போறாங்களோன்னு. அது மட்டும் இல்லாம Manimegalai-க்கு பிரியங்கா மேல பொறாம, ஏன்னா தன்னை விட அதிகமா சேலரி வாங்குறாங்க, தன்னை விட அதிகமா ஷோ ஹோஸ்ட் பண்றாங்கன்னு. அதனாலதான் Manimegalai-க்கு பிரியங்கா வளர்ச்சி பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிரியங்கா வெளிநாடு போறாங்க, அவங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு எங்க இருந்து பணம் வந்தது அப்படிலாம் கேக்குறாங்க. அப்ப மணிமேகலை புதுசா வீடு கட்டிட்டு வராங்களே, அவங்களுக்கு எங்க பணம் வந்தது அப்படின்னு கேட்கலாமே. அவங்களுடைய பர்சனல் லைஃப பயங்கரமா விமர்சிக்கிறாங்க. அதாவது பிரியங்காக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அவங்களுடைய கேரக்டரால தான் அவங்களுடைய ஹஸ்பண்ட் அவங்கள விட்டு போயிட்டாரு அப்படின்னு பேசுறாங்க. மணிமேகலை மட்டும் என்ன சரியா? அவங்க அப்பா அம்மா விட்டு ஓடி வந்து தானே கல்யாணம் பண்ணாங்க. அவங்கள சமுதாயத்துக்கு ஒரு உதாரணமா காட்ட முடியுமா? நம்பிவிட்ட பெண்களையும் அந்த மாதிரி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி ஷக்கீலா அதுல பேசியிருந்தாங்க. இதுக்கு மணிமேகலை சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, அவங்க பேசுற ஆட்கள் எல்லாருமே விஜய் டிவியோட ஆட்கள், அதனால சேனல்ல இருந்து தான் எல்லாரையும் இந்த மாதிரி பேச வைக்கிறாங்க, அவங்களும் வேற வழி இல்லாம பேசுறாங்க, ஏன்னா அவங்களுக்கு சான்ஸ் வரணும்ல, அதனாலதான் அவங்க சேனல் பேச்சு கேட்டுட்டு இந்த மாதிரி வந்து பிரியங்காக்கு ஆதரவா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை ஆதரவாளர்கள் இப்படி பேசிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மணிமேகலை என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட யூடியூப் சேனல்ல தன்னுடைய கணவர் கூட சேர்ந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல ஷக்கீலாவை ரொம்ப பயங்கரமா கலாய்ச்சிருக்காங்க. அதாவது மம்மி நான் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு என் மம்மியே கவலைப்படல, இந்த மம்மி எதுக்கு கவலைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நக்கலா பேசியிருந்தாங்க. இன்னொரு இடத்துல அவங்க பேசிட்டே இருக்கும்போது மணிமேகலை வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாரு, வீடியோ போடலையான்னு. அதுக்கு அவரு என்ன நம்பலையா சோட்டி, இத்தனை வருஷமா நான் உன் கூட இருக்கனே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மணிமேகலை சொல்றாங்க, கூட இருக்கிறவங்கள தாண்டா நம்ப கூடாது, வெளியாட்களை கூட நம்பலாம், கூட இருக்கவங்க தான் முதுகுல குத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குரோஷி, சுனிதா இவங்கெல்லாம் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து மணிமேகலை கூட குக் வித் கோமாளி ஷோல கண்டஸ்டன்டா கலந்துக்கிட்டாங்க. இப்போ அவங்களே ஆப்போசிட்டா வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சூசகமா மணிமேகலை அதுல பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மணிமேகலை தண்ணி வேணும்னு கேக்குறாங்க. உடனே உசேன் சொம்புல தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. அந்த சொம்ப மணிமேகலை தூக்கி எறிஞ்சிட்டு சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிரியங்காக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற எல்லாருமே சொம்பு அப்படின்ற மாதிரி இன்டைரக்டா மணிமேகலை அதுல தாக்கியிருக்காங்க. இந்த வீடியோ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. இத பார்த்ததும் டென்ஷனான Makapa Anand என்ன பண்ணிருக்காருன்னா, எங்களையா சொம்புன்னு சொல்ற அப்படின்னு செருப்புகளெல்லாம் சில இடத்துல வச்சு ஒரு செருப்பை வந்து டாய்லெட் மேல வச்சிருக்காரு. அதெல்லாம் போட்டோ எடுத்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஸ்டோரி போட்டிருக்காரு. இதுக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, Makapa Anand Manimegalai-க்கு தான் இந்த பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னு சோசியல் மீடியால பேசிட்டு வராங்க. இதை பார்த்ததும் டிஜே பிளாக் என்ன பண்ணிருக்காருன்னா, Makapa Anand அண்ணா இம்ப்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி அவரோட தரப்புக்கு நிறைய செருப்புகளை எடுத்து அது மேல ஒரு தொடப்பத்தை வச்சு அமானுஷங்கள் கிட்ட இருந்து விலகணும்னா இதுதான் சரியான வழி அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. ஆக்சுவலி ஸ்டார்டிங்ல Makapa Anand கிட்ட இந்த இஷ்யூ பத்தி கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, நான் அந்த ஷோல இல்ல, அதனால அதை பத்தி எனக்கு தெரியாது. இது ரெண்டு பொண்ணுங்களுக்குள்ள நடக்கிற சண்டை. ஒரு காட்டுக்குள்ள ரெண்டு யானை சண்டை போட்டுக்குச்சுன்னா நம்ம கிட்ட போனா அதுங்க நம்மள தாக்கிடும். அதனால நம்ம தூரத்துல இருந்து பாக்குறது தான் நல்லது அப்படின்னு இத பத்தி எந்த கருத்தும் சொல்லாம நைசா எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா மணிமேகலை சொம்புன்னு சொன்னதுதான் Makapa ஆனந்தோட இந்த கோபத்துக்கு காரணம்னே சொல்லப்படுது. இதுதாங்க இந்த செருப்பு சொம்பு சண்டை. மணிமேகலை பேசிய அந்த வீடியோவும் Makapa Anand போட்டிருக்க இந்த ஸ்டேட்டஸும் தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. நீங்க இந்த இஷ்யூ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.